Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மல்டி கிராப் த்ரெஷரர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். அப்கர் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த மல்டி கிராப் த்ரெஷரர் மிஷின் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இயந்திரத்துடைய மாடல் 2023 மாடலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிலக்கடலை மற்றும் கம்பு மற்றும் மக்காச்சோளம், கேழ்வரகு மற்றும் பச்சை பயிறு, உளுந்து இந்த மாதிரி தானியங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கதிரடித்து கொள்ளலாங்க. இந்த மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அல்லர் சல்லடையும் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அப்கர் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த மல்டி கிராப் த்ரெஷர் மிஷினுங்க, 2023 மாடலு. இந்த இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ரிஷிவந்தியம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மல்டி கிராப் த்ரெஷரர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.